இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட்டு டேர்மில் அலகு ஐந்து விலங்குலகம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், உயிருள்ள பொருட்கள் அல்லது உயிரினங்களை பற்றி படிப்பது டேஷ். உயிருள்ள பொருட்கள் அல்லது உயிரினங்களை பற்றி படிப்பது உயிரியல். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி உயிரியல். கேள்வி ரெண்டு, கீழ்காணும் எவற்றுள் எவை உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகிறது? இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, எது வந்து உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது சுவாசம், இனப்பெருக்கம், தகவமைப்பு, கழிவு நீக்கம் எல்லாமே உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகிறது. அப்போது ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி. ஆர்டராக கொடுக்காம மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஒன்று, நாலு, ரெண்டு மற்றும் மூன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து கரெக்டு. கேள்வி மூன்று, பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? பல்லிகள் நுரையீரல் மூலம் சுவாசிக்கின்றன. மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி நுரையீரல்கள். கேள்வி நான்கு, அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது எது? அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது காற்று, உணவு மற்றும் நீர். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி ஐந்து, எந்த விலங்கு செவில்கள் எனப்படும் சுவாச உறுப்பை பெற்றுள்ளது? மீன் தான் செவில்கள் அப்படிங்கிற சுவாச உறுப்பை பெற்றுள்ளது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி மீன். கேள்வி ஆறு, ஒரு வாழிடத்தின் உயிர் காரணிகளை மட்டும் குறிக்கும் தொகுப்பினை தேர்ந்தெடு. எது அப்படின்னா, அதாவது என்ன கொஸ்டின் பாருங்கள், ஒரு வாழிடத்தின் உயிர் காரணிகளை மட்டும் குறிக்கும் தொகுப்பு எது அப்படின்னு பார்க்கும்பொழுது புலி, மான், புல், மண். இந்த புலி, மான், புல் மூணுமே வந்து உயிரினம்தான். ஆனால் மண்ணுங்கிறது உயிரினம் கிடையாது, அதனால் அது தவறு. ரெண்டாவது பாறைகள், மண், தாவரங்கள், காற்று. இதுலேயே மண் வந்துருச்சு, அதனால் அதோட ஆன்சரும் தவறு தான். மூன்று மண், ஆமை, நண்டு, பாறைகள். இதில் வந்து பாறையே வந்துருச்சு, மண் வந்துருச்சு. அடுத்து நாலாவது நீர் வாழ் தாவரம், மீன், தவளை, பூச்சிகள் எல்லாமே உயிரினம் தான் இதில். அதனால் ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி ஏழு, பின் கீழ்கண்டவற்றுள் எதை வாழிடமாக கூற முடியாது? எதை வாழிடமாக கூற முடியாது? மேயும் கால்நடைகளுடன் கூடிய பயன்படு பண்படுத்தப்பட்ட நிலம்தான் வந்து வாழிடமாக கூற முடியாது. அடுத்து கேள்வி எட்டு, பறவைகள் காற்றில் பறப்பதற்கு உதவி செய்வது எது? பறவைகள் வந்து காற்றுல பறக்கிறதுக்கு எது உதவுது அப்படின்னா உள்ளிடற்ற மற்றும் லேசான எலும்புகள். அதனால் அதுதான் வந்து கால்நடைகளால் மேலே பறக்க முடியுது.
ஒன்பது, பாரமீசியம் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு இடம்பெயர்வதற்கு உதவுவது எது அப்படின்னா குறு இழை. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி குறு இழை. கேள்வி பத்து, கங்காரு எலி வசிப்பது எங்கே அப்படின்னா பாலைவன வாழிடத்துல தான் கங்காரு எலி வசிக்கும். பத்துக்கான பதில் ஆப்ஷன் பி. அடுத்து செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்த்துடலாம். நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை டேஷ் என்று அழைக்கலாம். நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை என்ன சொல்லி அழைக்கலாம்? வாழிடங்கள் அப்படின்னு அழைக்கலாம். ஒன்றுக்கான பதில் வாழிடங்கள். கேள்வி ரெண்டு, செல் எண்ணிக்கையின் அடிப்படையில் விலங்குகளை டேஷ் மற்றும் டேஷ் என வகைப்படுத்தலாம். எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னா ஒரு செல் உயிரினம் அப்படின்னும் பல செல் உயிரினம் அப்படின்னும் வகைப்படுத்தலாம். ரெண்டுக்கான பதில் ஒரு செல் உயிரினம், பல செல் உயிரினம். கேள்வி மூன்று, பறவைகளின் வால் திசை திரும்ப கட் கட்டையான டேஷ் திசைக்கு உதவுகிறது. இதுக்கான பதில் பறக்கும் திசையை கட்டுப்படுத்த உதவுகிறது. கேள்வி நான்கு, அமீபா டேஷ் உதவியுடன் இடப்பெயர்ச்சி செய்கிறது. எது மூலமாக உத இடப்பெயர்ச்சி செய்யுது? போலிக்கால்கள் மூலமாக இடப்பெயர்ச்சி செய்யுது. நாலுக்கான பதில் போலிக்கால்கள். அடுத்து சரியா தவறாக பார்த்துடலாம். தேர்ட் ரோமன், கேள்வி ஒன்று, ஓர் உயிரி வாழக்கூடிய அல்லது வசிக்கக்கூடிய இடம் வாழிடம் எனப்படும். இது வந்து கரெக்டு. ரெண்டாவது, புவியியல் அமைப்பு மற்றும் சுற்றுப்புற சூழல் ஆகியவை புவியின் அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். அது தவறு இல்லையா? ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பூமியோட வாழ்விடங்கள் அமையும். ஒரு பகுதியில் குளிர் பிரதேசம் இருக்கும், இன்னொரு பகுதியில் வெப்ப பிரதேசமாக இருக்கும். மூன்று, ஒரு செல் உயிரியான அமீபா போலிக்கல்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. இது வந்து கரெக்டு. கேள்வி நான்கு, பறவைகளால் ஒரு நேரத்தில் ஒரு பொருளை மட்டுமே பார்க்க முடியும். அப்படி இல்லைல்ல, அதனால் இது தவறு. கேள்வி ஐந்து, பாரமீசியம் ஒரு பல செல் உயிரி. இதுவும் தவறு. அடுத்து ஃபோர்த் ரோமன், ஒன்று, மழைக்காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்களை டேஷ் என்று அழைக்கிறோம். என்ன சொல்லி அழைக்கிறோம்? நில வாழ்விடங்கள் அப்படின்னு அழைக்கிறோம். ஒன்றுக்கான பதில் நில வாழ்விடங்கள். கேள்வி ரெண்டு, ஒரு செல்லால் ஆன உயிரினங்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு செல்லாலான உயிரினங்கள் ஒரு செல் உயிரிகள் என அழைக்கப்படுகிறது. ரெண்டுக்கான பதில் ஒரு செல் உயிரிகள். கேள்வி மூன்று, மீனின் சுவாச உறுப்பு டேஷ் ஆகும். மீனினுடைய சுவாச உறுப்பு செவுள்கள் ஆகும். மூணுக்கான பதில் செவுள்கள். கேள்வி நான்கு, கால்களில் உள்ள வளை நகங்களின் மூலம் பல்லிகள் தரைகளில் டேஷ் நடக்கிறது. நாலுக்கான பதில் நடக்கிறது. கேள்வி ஐந்து, ஒட்டகங்கள் தங்களுடைய திமிங் திமில்களில் டேஷ் கொழுப்பை சேமிக்கிறது. ஒட்டகங்கள் தங்களுடைய திமில்களில் என்ன சேர்க்குது அப்படின்னா கொழுப்பை சேமிக்குது. ஐந்துக்கான பதில் கொழுப்பு. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது. அடுத்து ஃபிஃப்த் ரோமன் மிக சுருக்கமாக விடையளி.
Book Exercise பார்த்துட்ருக்கோம். ஃபிஃப்த் ரோமன் மிக சுருக்கமாக விடையளி. ஒன்று, பறவைகள் தங்கள் இரைகளை எவ்வாறு பிடிக்கிறது? பறவைகள் தங்களுடைய இரைகளை அலகு மூலமாக பிரிக்கிறது. ஒன்றுக்கான பதில் அலகு. ரெண்டு, இந்தியாவின் ஒட்டகங்களை நாம் எங்கு காண முடியும்? ரெண்டுக்கான பதில் பாலைவனம். மூன்று, அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? போலி கால்கள். மூணுக்கான பதில் போலி கால்கள். நான்கு, பாம்புகளின் உடல் பகுதிகள் யாவை? திசுக்கள், உறுப்பு மண்டலங்கள். ஐந்து, பறவைகள் காற்றில் பறக்கும் பொழுது எந்த உடலமைப்பை பயன்படுத்தி பறக்கும் திசையை மாற்றிக்கொள்கிறது அப்படின்னா அதோட வாலை வச்சு தான் அது பறக்கிற திசையை மாற்றுது. ஐந்துக்கான பதில் வால். அடுத்து சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு செல் உயிரிகளை பல செல் உயிரிகளிலிருந்து வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் எழுபத்தி ரெண்டில் இருக்குது. இந்த அட்டவணை இருக்குல்ல, ஒரு செல் உயிரிகள் பல செல் உயிரிகள் இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். ஒரு செல்லால் ஆனது ஒரு செல் உயிரி அப்படின்றது, பல செல் உயிரி அப்படின்றது பல செல்களால் ஆனது. ஒரு செல் உயிரி வந்து ஒரே செல்லே வாழ்க்கை செயல்கள் எல்லாமே மேற்கொள்ளும். பல செல் உயிரியில் செல்களுக்கிடையே பணிகள் பிரிக்கப்படுது. வெவ்வேறு செல்கள் வெவ்வேறு செயல்களை செய்வதற்கேற்ற மாதிரி சிறப்பு அம்சங்களை பெற்றிருக்கு. மூன்றாவது, பொதுவாக இவை அளவில் மிக சிறியது, நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்க முடியும் ஒரு செல் உயிரிகளை. ஆனால் பல செல் உயிரிகளை பொதுவாக இவை அளவில் பெரியது, கண்களால் பார்க்க முடியும். நான்காவது, இவற்றில் திசுக்கள், உறுப்புகள் மற்றும் உறுப்பு மண்டலங்கள் கிடையாது. இதில் ஒரு செல் ஒரு செல் உயிரிகளில். பல செல் உயிரிகளில் இவற்றில் திசுக்கள், உறுப்புகள் மற்றும் உறுப்பு மண்டலங்கள் இருக்குது. அடுத்து செல்களுடைய அளவு அதிகரிக்கிறதுனால வளர்ச்சி நடைபெறுகிறது. பல செல்களில் செல்களுடைய மூலம் செல்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வளர்ச்சி நடைபெறுகிறது. இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து ஒரு செல் உயிருக்கான எக்ஸாம்பிள் அமீபா, பாரமீசியம் மற்றும் யூக்ளினா. பல செல் உயிர்களுக்கான உதாரணம் மண்புழு, மீன், தவளை, பல்லி, மனிதன். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு கொஸ்டினான ஆன்சர்.
கேள்வி ரெண்டு, துருவ கரடிகள் மற்றும் பென்குயின்களில் காணப்படுகின்ற தகவமைப்புகளை எழுதுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் எழுபத்தி ஆறில் இருக்குது. இந்த அட்டவணை இருக்குல்ல, விலங்குகளுடைய பெயர், வாழிடம், தகவமைப்புகள், இந்த மாதிரி காலம் போட்டுட்டு துருவக்கரடி எந்த இடத்துல வாழுதுன்னா துருவ பகுதியில். தகவமைப்புகள் பார்க்கும் பொழுது பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரி தடிமனான தோல், வெண்மையான உரோமங்கள் இருக்கும். பெண்குயின் எப்படின்னா அதோட வாழிடம் துருவ பகுதி. அதோட தகவமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா நீந்துவதற்கு ஏற்ற மாதிரி துடுப்புகள், நட நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இரண்டு கால்கள் இருக்கும். வரையாடு இது வந்து எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா மலைப்பகுதியில் இருக்கும். இதோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ஓடுவதற்கேற்ற வலுவான குளம்புகள், குளிரிலிருந்து பாதுகாக்க நீளமான உரோமங்கள் இருக்கும். அடுத்து சிங்கம், இது இதோட வாழிடம் எது அப்படின்னா காடு. இதோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது வலுவான மற்றும் வேகமாக ஓடக்கூடிய தன்மை, இரையை பிடிப்பதற்கான கூர்மையான நகங்கள் இருக்கும். இது வரைக்கும் ரெண்டாவது கேள்விக்கான பதில். பறவைகள் இருக்குல்ல, இதில் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் எழுதணும். ஒன்று, பறவைகள் இறகுகளால் மூடப்பட்ட படகு போன்ற உடல் அமைப்பை பெற்றிருக்கிறது. இந்த அமைப்பின் மூலம் காற்றில் பறக்கும் பொழுது அவற்றிற்கு குறைந்த அளவு தடையே ஏற்படுகிறது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, பறவைகளுக்கு வாய்க்கு பதிலாக அலகுகள் உள்ளன. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, அவை நுரையீரல்கள் மூலமாக சுவாசிக்கிறது. நாலாவது பாயிண்ட்டு, பறவையின் முன்னங்கால்கள் இரண்டும் இறக்கைகளாக மாறுபாடு அடைந்துள்ளது. ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, இவை காற்றறைகளுடன் கூடிய எடை குறைவான எலும்புகளை கொண்டது. ஆறாவது பாயிண்ட்டு, பறவைகள் பறப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அவற்றால் நிலத்தில் நடக்கவும் ஓடவும் குதிக்கவும் முடியும். பறவைகளின் பின்னங்கால்களில் உள்ள கூர்மையான நகங்கள் பற மரங்களின் கிளைகளை நன்கு பற்றி கொண்டு ஏற உதவுது. அடுத்து ஏழாவது பாயிண்ட்டு, பறவையின் வால் அது பறக்கும் திசையை கட்டுப்படுத்த உதவுகிறது. எட்டாவது பாயிண்ட்டு, புற பறத்தலின் பொழுது ஏற்படுகின்ற அழுத்தத்தினை தாங்குவதற்கேற்ற வலிமைமிக்க மார்பு தசைகளை பெற்றிருக்கு. இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். இதில் வந்து மொத்தம் எட்டு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்து எழுதிக்கிட்டால் போதும். அடுத்து முதுகெலும்புள்ள விலங்குகளின் பல்வேறு தகவமைப்புகளை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் எழுபதில் இருக்குது. இந்த ஒட்டகம் இருக்குல்ல, இதோடைய தகவமைப்பு கொடுத்துட்டு இதில் ஒரு நாலு உயிர் உயிரினங்களை கொடுத்துருக்காங்க. ஒட்டகம் முதல்ல பார்த்துடலாம். இதனுடைய ஒட்டகத்தோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா நீண்ட கண் இமை, அப்புறம் வியர்வை சுரப்பிகள் கிடையாது, தட்டையான பாதம் இருக்கும், தோள்கள் வந்து தடித்த தோள்கள் இருக்கும். அதிக அளவு நீர் சேமித்தல், அதோடைய உடம்பு பகுதியில் அதிகமான அளவு நீர் சே தண்ணியை வந்து சேமித்து வச்சுக்கும். ஏன்னா ஒட்டக பகுதியில் தண்ணி கிடைக்காது இல்லையா, அதனால். அடுத்து ஓணான், அது வந்து அசைக்கக்கூடிய கண்ணிமைகள் இருக்கும் ஓணானுக்கு. அடுத்து செதில்களாலான தோல் இருக்கும். அடுத்து மீன் எப்படி இருக்கும் அப்படின்னா படகு போன்ற உடலமைப்பு இருக்கும், செவில்கள் இருக்கும், துடுப்பு இருக்கும். பறவைகள் வந்து இறக்கை, உறுதியான மார்பு தசை, எடை குறைவான எலும்பு இருக்கும். இது வ இது வந்து கேள்வி நாலாவதுக்கான பதில். விரிவான விடையளி. பாலைவனங்களில் வாழ்வதற்கேற்ற ஒட்டகங்களில் காணப்படுகின்ற தகவமைப்புகளை விவரி. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் செவன்ட்டி சிக்ஸில் இருக்குது. இது ஒட்டகம் இருக்குல்ல, இதில் மொத்தம் செவன் பாயிண்ட் இருக்குது. இது வந்து விரிவான விடையளி அப்படின்றதுனால இத்தனை பாயிண்ட்ஸு. ஒட்டகம். ஒட்டகம் நீர் குறைந்த வெப்பநிலை அதிகமான பாலைவனத்தின் வாழ்கிறது. அங்கு வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதனோட உடலானது ஒரு சில பண்புகளை பெற்றிருக்கு. ஒன்று, ஒட்டகத்திற்கு நீண்ட கால்கள் இருப்பதால் பாலைவனத்தில் உள்ள சூடான மணலிற்கு மேலே அதன் உடல் சற்று உயரத்தில் இருக்கிறது. ரெண்டாவது, இவை கிடைக்கும் பொழுதெல்லாம் அதிக அளவு நீரை அருந்தி தன் உடலில் சேமித்து வைத்துக் கொள்கிறது. மூன்றாவது பாயிண்ட்டு, வறண்ட பாலைவனங்களில் இருக்கும் பொழுது தனது உடலில் நீரை சேமித்து வைத்து கொள்ளும் வகையில் கீழ்காணும் தகவமைப்பு பெற்றுள்ளது. என்னெல்லாம் இருக்குது? ஒட்டகம் குறைந்த அளவு சிறுநீரை வெளியேற்றுகிறது ஒன்று. ரெண்டாவது, அதனுடைய சாணம் வறண்டு காணப்படும். மேலும் அதனுடைய உடலில் இருந்து வியர்வை வெளியேறுவதில்லை. மூன்றாவது, ஒட்டகம் தன் உடலிலிருந்து சிறிதளவு நீரையே இழப்பதால் அதனால் பல நாட்களுக்கு நீர் அருந்தாமல் உயிர் வாழ முடியும். அடுத்த பாயிண்ட்டு, ஒட்டகம் தன்னுடைய திமில் பகுதியில் கொழுப்பை சேமித்து வைக்கிறது. ஆற்றல் தேவைப்படும் காலங்களில் அது தன் திமில் பகுதியில் சேமித்து வைத்துள்ள கொழுப்பை சிதைத்து ஊட்டம் பெறுகிறது. ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, ஒட்டகம் பெரிய மற்றும் தட்டையான கால்கள் மூலம் மிருதுவான மணலில் மீது நன்றாக நடக்கும் தன்மையை பெற்றுள்ளது. இதனால் ஒட்டகம் பாலைவன கப்பல் என அழைக்கப்படுகிறது. அடுத்து, ஒட்டகத்தின் நீண்ட கண் இமைகள் மற்றும் ரோமங்கள் அதன் கண் மற்றும் காதுகளை புழுதி புயலிலிருந்து பாதுகாக்குது. அதுக்கடுத்து, பாலைவனத்தில் ஏற்படுகின்ற புழுதி புயலின் மூலமாக ஏற்படும் தூசிகள் உள்ளே செல்வதை தடுக்க அவை நாசி துவாரங்களை மூடிக்கொள்கிறது. இது வரைக்கும் விரிவான விடையில் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்குது விரிவான விடையில. அந்த ஒரு கொஸ்டினுக்கான பதில் இது. இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word, book exercise, குறுகிய விடா, சிறுவினா, நெடுவினா எல்லாமே பார்த்துருக்கோம்.